welcome back to our channel. இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் சஹாரா பாலைவனம் என்பது எதை குறிக்கிறது? கீழ்கண்டவற்றுள் சஹாரா பாலைவனம் என்பது எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ பாலைவன பகுதி, ஆப்ஷன் பி வெப்ப பாலைவன சூழல் அமைப்பு, ஆப்ஷன் சி குளிர் பாலைவன சூழல் அமைப்பு, ஆப்ஷன் டி ஆல்பைன். கீழ்கண்டவற்றுள் சஹாரா பாலைவனம் என்பது எதை குறிக்கிறது? கேள்விக்கான சரியான பதில் வெப்ப பாலைவன சூழல் அமைப்பு. இரண்டாவது கேள்வி இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தனையை என்பது யாரை குறிக்கும்? தனையை என்பது யாரை குறிக்கும்? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ மகள், ஆப்ஷன் பி மாமியார், ஆப்ஷன் சி பாட்டி, ஆப்ஷன் டி மருமகள். தனையை என்ற சொல் யாரை குறிக்கும்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மகள். மூன்றாவது கேள்வி, செந்தமிழை செந்தமிழை செலுத்து தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? செந்தமிழை செலுத்த தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option A Suratha, option B Mudiyarasan, option C Bharathidasan, option D Bharathiyar. செந்தமிழை செலுத்த தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சரியான பதில் பாரதிதாசன். நான்காவது கேள்வி, வேட்கை எனும் சொல்லின் ஐங்கார குறுக்கம் பெறும் மாத்திரையின் அளவு எவ்வளவு? வேட்கை எனும் சொல்லின் ஐங்கார குறுக்கம் பெறும் மாத்திரையின் அளவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ இரண்டு, ஆப்ஷன் பி அரை, ஆப்ஷன் சி ஒன்றரை, ஆப்ஷன் டி ஒன்று. வேட்கை எனும் சொல்லின் ஐங்கார குறுக்கம் பெறும் மாத்திரையின் அளவு எவ்வளவு? சரியான பதில் ஒன்று.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் யார்? ஐந்தாவது கேள்வி, அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Suratha, option B Namakkal கவிஞர், option C Thara Bharathi, option D Bharathidasan. அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். ஆறாவது கேள்வி, வளர்தமிழ் ஆர்வலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வளர்தமிழ் ஆர்வலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Parithimar Kalaignar, option B T K C, option C Devanayaka Sastri, option D Maraimalai Adigal. வளர்தமிழ் ஆர்வலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் option B T K C. அடுத்த கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, விஸ்வகர்மா கௌசல் சமாதி திட்டம் என்று தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பதினேழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி பதினைந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ஆப்ஷன் சி பதினேழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ஆப்ஷன் டி பதினைந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. விஸ்வகர்மா கௌசல் சமாதி திட்டம் என்று தொடங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் பதினேழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சங்கரதாஸ் சுவாமிகள் ஒரே இரவில் எழுதிய நாடக நூல் எது? சங்கரதாஸ் சுவாமிகள் ஒரே இரவில் எழுதிய நாடக நூல் எது? Option A Abhimanyu, option B Pavalakodi, option C Valli Thirumanam, option D Sati Anusuya. Sankaradas சுவாமிகள் ஒரே இரவில் எழுதிய நாடக நூல் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ அபிமன்யு.